எங்க உசுரையும் கொடுக்கறதுக்கு நாங்க தயங்கவே மாட்டோம்டா. அப்படிப்பட்ட கூட்டம் தான்டா இந்த ஃபார்வர்ட் பிளாக் கூட்டம். எவனும் இந்த தேசத்துல அவன் எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் சரி, இந்த தேசத்துல nethaji யவும் தேவரையும் இந்த தேசிய தலைவர்களை எவன் பேசினாலும் அவனுக்கு எதிராக புரட்சி செய்டான்.
அடுத்ததாக அண்ணன் சுரேஷ் தேவர் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம்.
சுபாசிசம் சுபாசிசம் தான் இந்தியாவின் எதிர்காலம் என்று அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் நாங்கள் இன்றைக்கு எடுத்து வைக்கின்ற கோரிக்கையாக இந்த தேசத்தினுடைய நலனை கருத்தில் கொண்டு சுபாசிசம்தான் இந்த தேசத்தை ஆள வேண்டும், இந்த தேசத்தை சுபாசிசம் ஆண்டால்தான் இந்த தேசம் வளர்ச்சி அடையும், சுபாசிசம் இந்த தேசத்தை ஆண்டால்தான் இந்த தேசத்திற்காக உயிர் நீத்த, இந்த தேசத்திற்காக வாழ்ந்த தேசிய தலைவர்களுக்கான உரிய மரியாதையையும் அங்கீகாரத்தையும் அளிக்க முடியும் என்கிற சீரிய நோக்கத்தோடு இன்றைக்கு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் வைத்திருக்கின்ற முன்னெடுத்திருக்கின்ற சுபாசிசம்தான் இந்தியாவின் எதிர்காலம் என்கின்ற நோக்கத்தோடு இன்றைக்கு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நடைபோட்டு கொண்டிருக்கின்றது. இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட பேர் இயக்கமாக, அதுவும் ஒரே இயக்கமாக அன்றைக்கு காங்கிரஸ் என்ற பேர் இயக்கம் இருந்தபோது அந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் nethaji போன்ற தலைவர்களும் பசும்பொன் தேவர் போன்ற அப்பழுக்கற்ற தலைவர்களும் இருந்து இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக தொடர்ச்சியாக காங்கிரஸ் என்ற பேரியக்கத்தின் மூலமாக போராடி வந்த காலத்தில் தொடர்ச்சியாக மிதவாத போக்கு மட்டுமே இந்த தேசத்தினுடைய விடுதலைக்கு வித்திடாது. நம்மை அடிமைப்படுத்தியவர்கள் கையில் ஆயுதம் ஏந்தி தொடர்ச்சியாக நம்மளை கொன்று குவித்து வருகிறார்கள். ஆகையால் நாமும் ஆயுதமேந்தி வெள்ளையர்களை துரத்தி அடித்தால் மட்டுமே சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியும் என்ற ஒற்றை முழக்கத்தை அன்றைக்கு nethaji சுபாஷ் சந்திர போஸ் வைத்தபோது தென் தமிழகத்தில் அவருக்கு துணையாகவும் உற்ற தோழனாகவும் பசும்பொன் தேவர் அவர்கள் அவர்களோடு ஒரே குரலாக நின்றபோது ஒரு புதிய கட்சி உருவானது. காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு அடுத்தபடியாக இந்த தேசத்தில் உருவான கட்சி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. விடுதலைக்காக மட்டுமே கட்சியை துவக்கி விடுதலை அடைந்த பிறகு இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை, இந்த தேசத்தினுடைய மக்கள் நலன் சார்ந்த வரையறைகளை அன்றே வகுத்த தீர்க்கதரிசி nethaji சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். அப்பேற்பட்ட தலைவர்களை கொண்ட இயக்கம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம். அவருடைய பிறந்த நாளான ஜனவரி இருபத்தி மூணு நாளை ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக தேசபக்தி தினமாக பாயும் புலிக்கொடியை நெஞ்சில் சுமந்து வாழக்கூடிய இளைஞர்கள் நாம் கொண்டாடி வருகின்றோம். ஒவ்வொரு முறையும் ஜனவரி இருபத்தி மூணு தேதியை தேசபக்தி தினமாக கொண்டாடுகிற வேளையில் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் தேசிய தலைவர்களுக்கான உரிய அங்கீகாரம் கிடைத்திட வேண்டி ஒவ்வொரு முறையும் நாம் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த தேசபக்தி தினமாக அறிவித்திட வேண்டி தொடர்ச்சியாக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொதுக்கூட்டங்களையும் போராட்டங்களையும் முன்னெடுத்த ஒரே கட்சி ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் மட்டும்தான். இந்த ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தில் இன்னைக்கு பாயும் குளி புலிக்கொடியை ஏந்தி இந்த கட்சியில் பயணிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்த விரும்புறேன். இந்த தேசம் விடுதலை அடைய காரணமா இருந்த இயக்கம் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம். இந்த தேசம் விடுதலை அடைஞ்சிடுச்சு. இந்த தேசத்தை வந்து காங்கிரஸ் என்ற பேர் இயக்கம் இந்த நாட்டை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செஞ்சான். இந்த தேசத்திற்கு விரோதமான செயல்கள் எல்லாம் செஞ்சான். அவனை அப்புறப்படுத்த வேண்டி அன்றைக்கு இருந்த நமது மாபெரும் தலைவர்களான nethaji யா இருக்கட்டும், பசும்பொன் தேவரா இருக்கட்டும், இப்படி ஃபார்வர்ட் பிளாக்ல ஒவ்வொரு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அத்துணை தலைவர்களும் சேர்ந்து மக்கள் திரள் போராட்டமாக அன்றைக்கு அரசியல் செய்து காங்கிரஸ் என்ற பேர் இயக்கத்தை ஒழிச்சு கட்டணும். அதற்கு பிறகு இன்றைக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு இந்த தேசத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறது. ஃபார்வர்ட் பிளாக்காரன் அப்படின்னா காங்கிரஸ்காரனை பிடிக்காது, சுத்தமா பிடிக்காது. நீ என்னப்பா கட்சி? ஃபார்வர்ட் பிளாக். அப்ப காங்கிரஸ் காங்கிரஸ் எங்களுக்கு எதிரி. நான் சொல்றேன், அதே ஃபார்வர்ட் பிளாக்காக சொல்றேன், ஃபார்வர்ட் பிளாக்காரனா சொல்றேன், எப்படி காங்கிரஸ் வந்து எங்களுக்கு பார்த்தாலே நாங்க எதிரி நினைச்சோமோ அவனை விட மோசமானவனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறான். அவனாவது ஐம்பது ஆண்டுகள்ல ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல அவன் செஞ்ச ஊழல்களையும் சரி, இந்த நாட்டில் ஏற்படுத்தப்பட்ட சுரண்டுகளையும் சரி, இந்த நாட்டில் ஏற்படுத்தக்கூடிய புதிய முதலாளிகளையும் சரி, இந்த நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் முதலாளிகளையும் சரி, அவன் ஐம்பது வருஷத்துல இந்த சூழ்நிலையை எல்லாம் ஏற்படுத்தினா, இவன் பிஜேபி காரன் பத்து வருஷத்துல இதை ஃபுல்லா ஏற்படுத்திட்டான். இன்னைக்கு வறுமை வந்து இந்த தேசம் முழுக்க இருக்கு, வெளியில தெரியல. வெளியில தெரியாததுக்கு ஒரே ஒரு காரணம், இன்னைக்கு ஒவ்வொரு குடும்ப தலைவர்கள் தலையிலையும் இஎம்ஐன்ற ஒரு விஷயம் இன்னைக்கு கழுத்தை பிடிச்சிட்டு இருக்கு. ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கணும்? இந்த தேசத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் கடன் இல்லாம ஒரு நல்ல ஒரு ஒரு மிடில் கிளாஸான வாழ்க்கை வாழணும். இங்க வந்திருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, என் பேர்ல நீங்க இஎம்ஐ இல்லைங்க, எந்த கடனுமே இல்லாம நான் நிம்மதியா வாழ்றேன் அப்படின்னு. உங்களால யாருனாலையும் சொல்லவே முடியாது. எல்லாருக்குமே கடன் சுமை இருக்கும். அதுக்கு காரணம் நாம கிடையாது, நம்மை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் தான் காரணம். நீங்க நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு காரணமானவனை தட்டி கேட்கிற உரிமையும் திராணியும் தெம்பும் இந்த தேசத்துல ஒரு கட்சிக்கு இருக்கு அப்படின்னா அது ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கு.
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட இயக்கம் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம். அப்ப இந்த தேசத்துக்கு எதிராக இன்னைக்கு ஆட்சி நடத்துறான் அப்படின்னா அந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய இயக்கம் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம். அப்படிப்பட்ட ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்துல இன்றைக்கு வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்தையும் ஒரு வழிப்படுத்தி இந்த தேசத்திற்கு எதிராக இருக்கின்ற பிஜேபி என்கிற ஒரு கார்பரேட் அரசை தூக்கி எறிகிறதுக்கு இளைஞர்கள் எல்லாம் சபதம் எடுக்கணும். இன்னைக்கு அதானி, அம்பானி இவனுங்கெல்லாம் அந்த பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வெறும் பணக்காரன். அவனுங்களோட சொத்து மதிப்பு பார்த்தோம்னா ஐயாயிரம் கோடி ரூபாய்க்குள்ளதான் இருந்துச்சு. நீங்க அம்பானியோட அப்பா இறக்கும்போது ரெண்டு பிள்ளைகளுக்கும் சொத்து பிரிச்சு கொடுக்கிறாரு. எப்போ? பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வெறும் ஐயாயிரம் கோடி ரூபாய் தான் பிரிச்சு கொடுக்கிறார். ஆனா பிஜேபி ஆட்சிக்கு வந்த பத்தாண்டு காலத்துல இந்த உலகத்தினுடைய கோடீஸ்வரனா இன்னைக்கு அம்பானி குரூப் இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு காரணம் யாரு? இந்த பிஜேபி அரசு. ஒருத்தன் பணக்காரன் ஆகுறதுக்கு பேரு வளர்ச்சி கிடையாது, தேசம் வளர்ச்சி கிடையாது. எல்லாரும் நல்ல நிலைமையில இருக்கணும், அதுதான் வளர்ச்சி. இந்த தேசத்திற்கு எதிரான வேலையவே செய்யறான் பிஜேபி காரன். பிஜேபி கை நீட்டுற ஒருத்தன் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் என்ன தொழில் செஞ்சாலும் அந்த பேங்க்காரன் உடனே லோன் கொடுத்துறான். நம்மள மாதிரி ஒரு பாமர மக்கள் போய் லோன் கேட்டா நம்மளை துரத்தி துரத்தி அடிக்கிறான். தொடர்ச்சியா இந்த நிலைமை தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதற்கு எதிரா பாயும் புலி புலிக்கொடியோட இந்த பிஜேபி அரசுக்கு எதிராக விரைவில் களத்துல எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுப்போன்றதை இந்த கூட்டத்தின் வாயிலா தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று, இன்றைக்கு இந்த ஃபார்வர்ட் பிளாக் மேடையில் இன்றைக்கு வந்து ஜனவரி இருபத்தி மூணு நமக்கெல்லாம் உலக தலைவனா வங்கத்து சிங்கம் நம்ம வந்து nethaji யினுடைய பிறந்த நாள் சந்தோஷமா இன்னைக்கு வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அதே நேரத்துல இந்த தேசத்துக்காக உயிர் நீத்த இந்த தேசத்துக்காக உயிர் நீத்த மன்னர், இந்த தேசத்துல விடுதலைக்காக நிறைய மக்கள் போராடுனா, தலைவன் போராடுனா, மன்னர்களும் போராடுனாங்க. அப்படி ஒரு மன்னர் போராடி இருபத்தி நான்கு ஆண்டுகள் சிறைவாசம் இருந்தாரு அப்படின்னா அது நம்ம சேதுபதி மன்னர் விஜய ரகுநாத சேதுபதி. அவருக்கு ரிபல் என்கிற பட்டம் கூட வெள்ளைக்காரன் கொடுத்தான். இருபத்தி நான்கு வருஷம் திருச்சியிலையும் சரி நமது சென்னையிலையும் சரி இருபத்தி நான்கு ஆண்டுகள் சிறைச்சாலையிலே இருந்து உயிர் நீத்த ஒரு மன்னர். அவருக்கு இன்னைக்கு நமது மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் முன்னாடி அவருடைய திருவுருவ சிலை இருக்கு. அரசு சார்புல பிறந்த நாள் விழாவை அரசு விழாவா கொண்டாடுறாங்க. வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல அவர் ஒத்துக்கிறது கடமைக்காக அப்ப நீங்க செய்றீங்க. நாங்க வந்து இப்ப இந்த கல இந்த கலந்துகிட்டவங்க வந்து பார்த்தோம்னா மற்ற கட்சிகள் மாதிரி நாங்க பிரியாணி வாங்கி கொடுத்தோம், இல்ல சரக்கு வாங்கி கொடுத்தோம், இல்ல தலைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தோ கூடுற கூட்டம் கிடையாது. nethaji என்கிற உலக தலைவனை நெஞ்சில சுமந்துக்கிட்டு இந்த தேசத்திற்கு எதிராக வருகிற ஆபத்துகளை எந்நேரம் வேண்டுமானாலும் எதிர்கொள்ளக்கூடிய மரபணு கொண்ட மறவர்கள் இருக்கக்கூடிய கூட்டம் தான் இந்த கூட்டம். அப்படிப்பட்ட கூட்டத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அரசுக்கு. நீங்க மன்னருடைய சிலைய அழகா நீங்க பராமரிப்பு பண்ணுங்க. எங்களுக்கு மனவேதனையா இருக்கு. நீங்க பராமரிப்பு பண்ணுங்க. அடுத்தபடியா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மணிமண்டபத்தை நீங்க அந்த பகுதியில் நிறுவுங்க. ஒரு ஆட்சின்றது என்ன? இந்த தேசத்துக்காக உழைத்தவர்களுக்கு ஆட்சியாளர்கள் வந்து அவ்வப்போது அந்த ஆட்சியில அந்த தலைவர்களுக்கு உரிய மரியாதையை நாம் அந்த ஆட்சியாளர்கள் செய்யணும். அதுதான் ஒரு நல்ல ஆட்சி. இன்னைக்கு நாங்க ஏன் வந்து பாஜக அரசு மோடி அரசை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்பேற்ற உடனே மிகப்பெரிய சிலையை நிறுவுறார் ஒருத்தருக்கு. பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவு செஞ்சு வட மாநிலத்துல ஒருத்தருக்கு சிலை நிறுவுறார். ஆனா நேதாஜிக்கு இரண்டாவது முறையா ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகுதான் அவருக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு சிலை வைக்கிறார். நான் கேட்கிறேன், நேதாஜியும் மற்ற தலைவர்களையும் மற்ற தலைவர்களுடைய தியாகங்களும் ஒன்னா? nethaji தொழில்நுட்பத்துல எவ்வளவு பெரிய மகத்தான தலைவன் தெரியுமா? அன்னைக்கு தேச விடுதலைக்காக இந்த தேசத்தை விட்டு காடு மலைகளை கடந்து இன்னொரு தேசம் போய் அந்த தேசத்தில் இருக்கிற மக்களை எல்லாம் திரட்டி ஒரு பக்கம் போராடுகிற போது மறுபக்கம் இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை கருத்துல கொண்டு தொழில்நுட்ப ரீதியா அன்னைக்கு வானொலியை அவர் வந்து உருவாக்குறார். இந்திய தேசிய இராணுவத்திற்கென்று ஒரு வானொலியை உருவாக்குறார். அதுல அவருடைய அறிவு புள்ள புல்லா வருது.
அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவனை ஆட்சியாளர்கள் உரிய மரியாதை நீங்க வந்து கொடுக்கணும். நாங்க பார்த்துட்டே இருப்போம், நாங்க ஒரு கூட்டம் இருந்துட்டே இருப்போம். அன்னைக்கு வந்து nethaji வந்து இந்த வெள்ளைக்காரன் நம்மளை வந்து நூத்தம்பது வருஷத்துக்கு மேல அடிமைப்படுத்திட்டே இருக்கிறான்ப்பா, தொடர்ச்சியா நாம வந்து அடி வாங்கிக்கிட்டே இருக்கோம், இதுக்கு மேல அடி வாங்க முடியாது, அவனை திருப்பி ஆயுதம் கொண்டே அடிச்சாகணும். ஆயுதம் ஏந்துறதுக்கு வந்து நீ வந்து ஆளை திரட்டுன்னும் போது nethaji திரட்டுன்னு அவர் இந்தியா முழுக்க அறைகோல் விடும்போது தென்பகுதியில குறிப்பா தமிழ் நிலத்துல ஆப்பநாடு பகுதியிலிருந்து மான மறவர்களை இந்திய தேசிய இராணுவத்திற்கு அனுப்பிய பங்கே இந்த மண்ணில் வாழ்ந்த மகான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு சேரும். அன்னைக்கு இங்க தேவர் அங்கு ஆள் அனுப்பிச்சார், இந்திய தேசிய இராணுவத்துக்கு ஆள் அனுப்புறார், ஆயுதமேந்தி போராடுறோம். அதுக்கு பயந்துட்டு தான் அன்னைக்கு நமக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டு போனான். இந்த தேசத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த இந்தியர்களும் சுதந்திர காற்றை சுவாசிக்க காரணமாக இருந்த நேதாஜியாக இருக்கட்டும், பசும்பொன் தேவர்களா இருக்கட்டும், இல்ல வ உ சிதம்பரம் பிள்ளையா இருக்கட்டும், இல்ல பாரதியா இருக்கட்டும், இல்ல இந்தியாவில் இருக்கிட்ட இருக்கின்ற தேசிய தலைவர்கள் அத்துணை தலைவர்களையும் அவர்களுக்கான உரிய மரியாதை, அவர்களுக்கான சிறப்பு இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். அதற்கு எதிராக செயல்படும் பட்சத்தில் ஒரு கூட்டம் இந்த தேசத்துல ஒரு மூலையில இருக்கு அப்படின்னா அது இந்த பாயும் புலிக்கொடியை புடிச்சிட்டே இருப்போம். போருன்னு வந்தா முன்னாடி நிப்போம், கண்டிப்பா நிப்போம். இந்த தேசத்திற்கு எதிராக ஆபத்து வருகிற போது எங்கள் ரத்தத்தையும் நாங்கள் கொடுக்க தவற மாட்டோம் என்று சூளுரைத்து இன்னொரு செய்தியவும் இந்த இடத்துல கோரிக்கையா தமிழக அரசுக்கு வைக்க ஃபார்வர்ட் பிளாக் சார்பில் கடமைப்பட்டிருக்கிறோம். கடந்த ஜனவரி ஒண்ணு அன்னைக்கு திருநெல்வேலி ஜங்ஷன்ல நடந்த ஆர்ப்பாட்டத்துல nethaji சம்பந்தமாகவும் தேவர் சம்பந்தமாகவும் மறவர் இனக்குழு சம்பந்தமாகவும் செந்தில்ராஜ் என்பவன் பொது வெளியில அவதூறு பரப்பி பேசிட்டு கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களுக்கு மேலாக கைது செய்யப்படாமல இருக்கிறான். இது யாருக்கு தெரியுமா அவமானம்? எங்களுக்கு இல்லடா, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சொல்றேன்டா, உனக்கு தான்டா கேவலம், எங்களுக்கு அசிங்கம் இல்லடா. உன்னை உங்க அரசுக்கு தான்டா கேவலம். மாநில அரசுக்கும் சரி சொல்றேன், மத்திய அரசுக்கும் சொல்றேன், உங்களுக்கு தான்டா கேவலம். இந்த ஆட்சியில தேசிய தலைவர் அவதி அவமதிக்கப்பட்டாரு, அப்போ இந்த ஆட்சி கேட்கலடான்னு எங்களுக்கு பின்னாடி வர்ற சந்ததிக்கு நாங்க நிச்சயமா சொல்லிட்டு போவோம்டா, கண்டிப்பா சொல்லிட்டு போவோம்டா. என்னைக்கு இருந்தாலும் உனக்கு தான்டா அந்த அவமானம். அந்த கரையை போக்கணும்னா இது மாதிரி தேச துரோகிகளை நீ உடனடியா தேசத்தை விட்டு நாடு கடத்துடா. அதுதான்டா சிறப்பான ஆட்சி. நீ பொம்மை ஆட்சி நடத்துற. உண்மையை சொல்லணும்னா எங்களுக்கு எதிர்பார்ப்பே கிடையாது. நாங்க கவுன்சிலர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், நாங்க வந்து அமைச்சர் ஆகணும், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எங்களுக்கு எங்க தலைவன் nethaji, எங்களுக்கு எங்களுக்கு சாமி, எங்களுக்கு சாமினா தேசிய தலைவர், இந்த தேசத்துக்காக உழைத்தவர், இந்த தேசத்துக்காக மட்டுமே சிந்திச்சவர் பசும்பொன் தேவர். அவங்களுக்கு ஒரு அழுக்கு அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு அவ அவதூறுனா எங்க உசுரையும் கொடுக்கறதுக்கு நாங்க தயங்கவே மாட்டோம்டா. அப்படிப்பட்ட கூட்டம் தான்டா இந்த ஃபார்வர்ட் பிளாக் கூட்டம். ஃபார்வர்ட் பிளாக் காரணம் அவன் தான். நாங்க இருப்போம், இந்த மண்ணில் இருந்துட்டே இருப்போம், எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க சொல்லி கொடுத்துட்டே இருப்போம். டேய், எவனும் இந்த தேசத்துல அவன் எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் சரி, இந்த தேசத்துல நேதாஜியவும் தேவரையும் இந்த தேசிய தலைவர்களை எவன் பேசினாலும் அவனுக்கு எதிராக புரட்சி செய்டான். இதாண்டா நம்ம வாழ்றதுக்கான அர்த்தமேன்னு எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க சொல்லி கொடுப்போம். மிகப்பெரிய மன குமுறலோட இருந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கொதிச்சு போய் இருக்கிறோம், வெளியில காட்ட முடியாம இருக்கிறோம். ஆனா காட்டுவோம், நிச்சயமா காட்டுவோம். அது சட்ட ரீதியிலான போராட்டமா இருக்கும். வாக்கு செலுத்துறதுல நாங்க எடுக்கக்கூடிய கள போராட்டமாகவும் இருக்குன்றத இந்த இடத்துல எச்சரிக்கையா இன்னைக்கு ஆளுக்கூடிய அரசுக்கு தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த மண்ணில் ramanathapuram த்தில் நம்முடைய கட்சி சார்பில் நேதாஜியினுடைய பிறந்தநாள் விழாவை தொடர்ச்சியாக பொதுக்கூட்டமாக நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிற எனது அருமை சகோதரர் பாரதி அவர்கள் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய நமது சிவகங்கை மாவட்ட பொதுச் செயலாளர் நமது அருமை அண்ணன் யோகநாதன் அவர்களையும், நம்ம பரமக்குடி ஆஹ் நம்ம தமிழ் தேசியத்தினுடைய கட்சி நம்ம தம்பி தான் அவர், பாலமுரளி. அப்புறம் அண்ணன் பேர் ஆ, ஐயோ சார். அதுக்கு பிறகு நமக்கு நம்முடைய கூட்டத்தையே மேலும் சிறப்பு செய்கிறதுக்கு நமது அஹ், கூட்டத்துக்கு ம மருத்துவர் வந்திருக்கிறார். மரியாதைக்குரிய அண்ணன் மதிவாணன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஹ் இந்த கூட்டத்துக்கு பேசுகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.